வணக்கம், ட்ரிபிள் அகாடமியிலிருந்து உங்கள் வாழ்வியல் வரதராஜன். பார்க்க இருக்கும் தலைப்பு, வாஸ்துவிற்கும் பய உணர்வுக்கும் தொடர்பு உண்டா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் பதிவுலாம் வரிசையாக வரும், பார்த்து பயனிடலாம். இப்போ வாங்க தலைப்புகளை போகலாம். ஒரு சின்ன தலைப்பு தான், வாஸ்துவிற்கும் பய உணர்விற்கும் தொடர்பு உண்டா? உங்கள் மனதில் எதிர்காலத்தை பற்றி பயம் மற்றும் செய்வினை செய்து விட்டார்களோ என்ற எண்ணம் ஏற்படுவதற்கு உங்கள் வீட்டின் வாஸ்து அமைப்பு தான் முக்கிய காரணமாகிறது. உங்கள் மனநிலை பாதிப்புக்கு முக்கிய காரணம் என்னவெனில், கிழக்கில் சூரிய வெளிச்சம் சரியாக வராமல் இருப்பதும், அதேபோல கிழக்கில் தாய் சுவர் வளைவாகவும் வெட்டாகவும் இருப்பதும் தான் காரணம். வீட்டின் கிழக்கு திசையில் வாஸ்து குறைகள் இருந்தால் உங்கள் எதிர்காலத்தை பற்றிய பயம் உங்களுக்கு வந்து கொண்டேதான் இருக்கும். மேற்கில் அதிக அளவில் காலி இடங்கள் இருந்தால் பய உணர்வு ஏற்படுவதுடன் நமக்கு யாரோ செய்வினை செய்து விட்டார்களோ என்ற எண்ணமும் வந்து கொண்டே இருக்கும். எனவே இத்தகைய பாதிப்புகள் எதுவும் இல்லாமல் குடும்பத்தினர் அனைவரும் நல்லபடியாக வாழ சூரியனின் வெளிச்சம் வீட்டின் கிழக்கு திசையிலும் மேற்கு திசையிலும் சரியாக இருக்கும்படி அமைத்து கொண்டாலே போதுமானது. தங்கள் இல்லங்களில் எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறது, ஏதேனும் வாஸ்து குறைபாடு இருந்தால் கிழக்கிலும் மேற்கிலும் சூரிய ஒளி படுவது போல அமைத்துக் கொள்ளுங்கள். ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.